கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கவும் கணவனின் தீராத நோய்கள் தீரவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வெள்ளிக்கிழமையில் நடைபெறும் பள்ளியறை பூஜையில் பங்கேற்று தம்மால் ஆன பொருட்களை வாங்கி தர வேண்டும். அற்புதமான வாரிசுகளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் சனிக்கிழமை அன்று நடைபெறும் பள்ளியறை பூஜையில் பங்கேற்க வேண்டும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும் சண்டைகள் நீங்கி சமாதானம் ஏற்படவும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் பள்ளியறை பூஜையில் பங்கேற்க வேண்டும். பள்ளியறை பூஜைக்கு பால் வாங்கி தருபவர்கள், நெய்வேத்தியம் செய்து தானம் கொடுப்பவர்களுக்கு ஒழுக்கமும் பக்தியும் நிறைந்த குழந்தைகள் பிறப்பார்கள். பல தலைமுறைகளுக்கும் அவர்களின் புகழ் நிலைத்து நிற்கும். பள்ளியறை பூஜையில் கர்ப்பிணிகள் பங்கேற்று பசுவிற்கு பழங்கள் கொடுத்து வர சுகப்பிரசவம் ஏற்படும். நெய்வேத்திய பாலை தானும் குடித்து மற்றவர்களுக்கும் தானம் செய்வதால் சுகப்பிரசவம் உண்டாகும். பள்ளியறை பூஜை முடிந்து அன்னதானம் செய்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சியடையும், லாபம் பன்மடங்காக பெருகும். பூஜைக்கு பல்லக்கில் ஈசன் நகர்வலம் வரும்போது.